அந்த படம் பேர் வந்து முதல்ல கங்குவா ஃபஸ்ட்டாக படம் பார்க்கும்போது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்க மாதிரி இருந்துச்சு ஆனால் விசுவலாகவும் த்ரீ டியாகவும் செமையாக இருந்தது பட் ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து என்னை பூர்த்தி பண்ணி வச்சு நான் சொல்லுவேன் மற்றவங்க யாரும் எப்படி சொன்னாங்க எனக்கு தெரியல ப்ரோ சத்தியமா முடியல ப்ரோ இந்த படத்தை பார்த்துட்டு வந்து ப்ரோ மே மேக்கிங் சிஜி ஒர்க் நல்லா இருக்கு ப்ரோ பட் ஸ்டோரி படி படம் கொஞ்சம் ரொம்ப மோசம் ப்ரோ என்ன எதிர்பார்த்து வந்தீங்க ப்ரோ நாங்கள் மாவீரன் படம் மகதீரா படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் சிஜியும் நல்லா பண்ணியிருப்பாங்க அந்த அளவுக்கு நினைச்சோம் நாங்கள் பட் இவங்க ரொம்ப இழுத்து அடிக்கிறாங்க சென்டிமெண்ட் என்னமோ ட்ரை பண்ணிருக்காங்க ஆனா சத்தியமா ஒர்க் ஆகல சென்டிமெண்ட் சிவா படம்னாலே கலகலப்பா இருக்கும் சார் என்ன கலகலப்பா இருக்கு அண்ணாத்த படம் பாத்தீங்கல்ல அண்ணா தலைவர் செஞ்சுட்டாரு அது விவேகம் படத்துல தலையை செஞ்சுட்டாரு இப்போ சூர்யாவை செஞ்சுட்டாரு அவ்வளவுதான் இப்ப பாட்டு வர வச்சு சூர்யாவை செய்யறாரு அவ்வளவுதான் சூர்யாவை இந்த மாதிரி பார்த்ததே இல்ல இப்ப இந்த மாதிரி புதுசா இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கலா இந்த மாதிரி பாக்குறதுக்கு வந்து நல்லா சூப்பரா இருக்கு ஓராளு பார்க்க நல்லா இருக்கு படம் பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் எல்லாமே எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தது பார்த்ததில்ல இந்த மாதிரி இந்த மாதிரி இதுவுல பாக்குறதுக்கு நல்லா இருக்கு அத்த ஷோ வரவங்களுக்கு எதனா பஞ்சு கிஞ்சி குடுங்க நானே ரீஃபண்ட் கேட்கலாம்னு இருந்தேன் எனக்கு போகும்போது காதை காட்டு தூங்கும்போது கூட அந்த சவுண்ட் கேட்கும் அலைவொழி இது ஒரு சவுண்ட் ஓ யார் படுதோ கத்துறது யார் படுறதோ எல்லாமே தான் கத்துறாங்க ஆடியன்ஸ் கத்துறாங்க ஆடியன்ஸ் ஒரு சைடு கத்துறாங்க படத்துல நடிக்கிறவங்க ஒரு சைடு கத்துறாங்க எல்லாருமே கத்துறாங்க ஒண்ணுமே நல்லா இல்ல படம் ஃபுல்லா சவுண்ட் தான் இருக்குது சவுண்ட் இருந்தால் படம் நம்ம எப்படி பார்க்குறது ஒரு சைடு வந்து டிஎஸ்பி மியூசிக் போடுறேன்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரே சவுண்டு இன்னொரு சைடு இவங்க வந்து ஒரே கத்துறாங்க படம் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆக படம் படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்துல எங்கே தேடி பார்த்தாலும் கதையே இல்லை பெரிய டிஸ்அப்பாயிண்ட்மெண்ட் சூர்யான்னா நல்லா இருக்கும் ஏதோ ஒரு விஷயம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் ஃபர்ஸ்ட்டே ஷோ வந்து ஆவலா உட்காந்தா இந்த மாதிரி ஒரு கதை செந்தில் பாஷையில் சொல்லணும்னா சிம்பிளி வேஸ்ட் நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு கதை எங்க தேடி பார்த்தாலும் இல்லை ஒரு கதையில கிரிஞ்சு இருக்கலாம் ஆனால் கதை ஃபுல்லாகவே கிரிஞ்சா எங்கன்னா பார்த்துருக்கீங்களா இந்த படம் தான் அப்படி கிரிஞ்சாவே இருக்கு படம் நான் ஓப்பனிங் என்ன சொல்றேன் படமே நல்லா இல்லைண்ணே நல்லா விருப்பா நான் ஜாலியாக படம் பார்க்க ஆசையா போனேன் ஆனால் படத்தை போய் பார்த்தா பாகுபலியோட மோசம் பண்ணியிருக்காங்க இந்த படம் பாகுபலி மகதீரா இந்த மாதிரி நிறைய படத்தை பார்த்து நம்ம இதில் ரொம்ப காப்பி பண்ணியிருக்காங்க நல்லா இல்லை கதையே நல்லா இல்லை கிராஃபிக்ஸும் சரியில்லை சரியில்லையா ஆமா நல்லா இல்லை

ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஒரு ஃபேண்டசி மூவி நல்லா கிராஃபிக்ஸ்லாம் பண்ணிருக்காங்க நல்லா விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ் இது ஒரு தமிழ் இன்ஸ்டி நல்ல விஎஃப்எக்ஸ் பண்ணிருக்காங்க அண்ட் கடைசியில் டென் மினிட்ஸ் கார்த்தி வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கம்பேக் கொடுத்துட்டாரு ஒரு நல்ல இது செகண்ட் ஆஃப் லீட் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் நல்லபடியாக போதும் செகண்ட் ஆஃப் லீட் கொடுக்குற அளவுக்கு படம் சூப்பராக இருக்கா ஆமா நல்லா படம் சூப்பர்னு சொல்ல முடியாது ப்ரோ ஒன் டைம் அந்த விஎஃப்எக்ஸ் தான் வேணா படம் வந்து பார்க்கலாம் ஒரு ஃபேன்சி மூவி அது புரிஞ்சவங்க வந்து பார்த்தா அவங்க கரெக்டாக இருக்கும் அந்த ஃபேன்சி மூவி பற்றி ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது என்னன்னா இந்த படத்தோட ஒரு கருத்து வந்து ஒரு நல்ல கருத்து இப்போ நம்ம பொன்னின் செல்வன் பார்த்தோம் ஓடவே இல்லை காரணம் என்னன்னா அது அதுல வந்து நிறைய விஷயங்கள் மாத்தி எடுத்திருப்பாங்க ஸோ எதுவுமே ஒரு நம்பகத்தன்மை இருக்காது இப்படி இருந்ததா அப்படி இருந்ததா ஸோ ஒரு ஹைப்ப மட்டும்தான் இருந்ததே தவிர்த்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை ஆயிரத்திலே ஒரு கூட பார்த்தீங்கனாக்காக்க நிறையா சொதப்பல் இருக்கும் ஏன்னா ஆயிரத்திலே ஒரு ஒன்லாம் வந்தப்போ பார்த்தீங்கனாக்கா அந்த பீரியட் டூ தௌசண்ட் நைன் செவன் எயிட் டைமில் ஆக்சுவலாக ஏ அத்ட் ஃபிலிம்ஸாக இருந்தாக்கா செக்ஸ் படம்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணி வெளியில் ட்ரெய்லர் அதுக்கேற்ற மாதிரி விட்டுட்டு தேட்டரில் விட்டு ஓடலன்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அது எல்லாமே அவங்க படத்தோட பண்ண தப்பு இன்றைக்கி வந்து மக்கள் பாராட்டுறாங்கனாக்கா படத்தோட ஒரு விஷ்வல் அதெல்லாம் நல்லா இருந்ததுன்னு பாராட்டினாங்க பட் அந்த மாதிரியான சொதப்பல்கள்லாம் இதில் இல்லாமல் நல்லபடியா ஒரு நல்ல ஒரு கருத்து சார்ந்து அறம் சார்ந்து ஒரு அரசர் எப்படி ஆன்ட்ருப்பாரு அவரு கீழ துரோகங்கள் எப்படி நடந்திருக்கும் அந்த துரோகத்துக்காக அவர் எப்படி போராடுறாரு மக்களுக்கொசரம் எப்படி போராடினாரு அவங்க மனசெல்லாம் மாற்றுறதுக்காக எந்த அளவுக்கு உழைச்சிருப்பாங்க அதனால் ஏற்படக்கூடிய சோகம் வலி என்ன ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை கவர் பண்ணி தான் இந்த படம் எடுத்துருக்கிறாங்க இது சூர்யா தான் ஒன் மேன் ஷோ தான் அவர் அவரோட தாண்டி நம்மளால் வேறு எதுவுமே பார்க்க முடியாது அந்த மாதிரி இருக்குது அண்ட் ஸ்டோரி ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க சிவா அவங்களோட ஹார்ட் ஒர்க் ரொம்ப நல்லா தெரியுது ஓகே மூவி மியூசிக் க்ளோஸ் எல்லாமே எல்லாமே நல்லா வந்து டூ தௌசண்ட் டூ த்ரீ தௌசண்ட் க்ளோஸ்ஸை ரொம்ப சொல்கிறாங்க அதெல்லாம் எப்படி நம்ம சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது அவ லைக் இன்னும் மூவி நல்ல மூவிங்க நம்ம ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக ஒர்த் வாட்சிங் தான் ஓகே தமிழ் ஆடியன்ஸ் வந்து சில பேர் சொல்கிறாங்க இல்லை தேவை இல்லாத வேலை இது நல்லா இல்லை அப்படியெல்லாம் அவங்களோட ஹெஃப் எஃபர்ட்ஸ் அண்ட் ஹார்ட் ஒர்க் அண்ட் ஸ்டோரியுமே நல்லா இருக்குது லேகிங் போரிங்லாம் கிடையாது கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம் யூ ஷுட் கிவ் அ ட்ரை அந்த மாதிரி படம் பாகுபலி அளவுக்கு இருக்குன்னு சொன்னாங்க அந்த அளவுக்கு இருந்துச்சா மேடம் எனக்கு பாகுபலி ஓவர் ஹைப்டு மூவி தான் இது வந்து

ரெண்டு இருக்காங்க யோகி பாபு கிங்ஸ்லி யாருடைய காமெடி அவுட் அவங்க எல்லாம் கொஞ்ச நேரம் தான் வராங்க காமெடியன் காமெடி சீன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான் ஃபுல்லாவே ஸ்டோரி ஓரியண்டட் மூவிக்குள்ள நம்ம ஒரு ஷார்ட் டைம்லயே மூவிக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க மூவிக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க படா ரெண்டரை மணி நேரம் போகுது எங்கேயாவது வெறுப்படிக்குது அந்த மாதிரி போரிங்காலாம் எனக்கு எதுவுமே தெரியல மூவி ஓவரான பிஜிஎம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அந்த பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் ரெண்டுக்குமே வந்து நல்ல கனெக்டிவிட்டி கொடுத்துருந்தாங்க பிஜிஎம்ஸில் ஸோ அந்த பீரியாடிக்ஸ் டைமில் இருந்த மியூசிக்கோ நம்மளோட ப்ரெசென்ட்டுக்குமே நல்ல கனெக்டிவிட்டி இருந்தது படம் பார்ட் டூ வருதுன்றாங்க பார்ட் டூ வர படம் ஒருத்தான் கண்டிப்பாக வருத்தம்

சாங்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணா நல்லா தான் இருக்கும் பண்ணா நல்லா இருக்கும் பண்ணுமா பண்ணுன்னு நினைக்கிறேன் நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா பண்ணுவோம் அப்ப டெய்லி நாலு வாட்டி பாருங்க டெய்லி நாலு வாட்டி பார்க்க முடியாது பட் எல்லாரும் பார்க்கலாம் லைக் ஓவர் ஆல் எல்லாருக்குமே பிடிக்கும் கமலா தேட்டரில் கங்குவா படம் பார்த்து விட்டு வெளியே வந்த இயக்குனர் சிறுத்தை சிவாவை சுற்றி வளைத்து வருத்தெடுத்த மீடியாக்கள் இது போன்ற படங்களுக்கு ஏன் ஓவர் பில்டப் கொடுக்கிறீர்கள் யாரையும் திருப்திப்படுத்தவில்லை படம் பார்த்தவர்கள் யாரும் ஒழுங்காக நன்றாக இருக்கிறது என்று கூட சொல்லவில்லை இப்படிப்பட்ட படங்களை ஏன் எடுக்கிறீர்கள் என்றெல்லாம் கேள்விகளை தொடுத்தார்கள் பதில் சொல்ல முடியாமல் திரு திருவனம் ஒழித்த சிறுத்தை சிவா இதில் பார்ட் டூ வேற வருகிறதாம் என்ன கால கொடுமை சார்து படம் எடுக்க வந்தாங்களா அல்லது படத்தை கெடுக்க வந்தாங்களா என்ற கோணத்திலெல்லாம் கேள்விகளை கேட்டார்கள் அவரும் என்ன செய்வார் ரசிகர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்றுதான் படங்களை எடுக்கிறார் அவருடைய டேஸ்டை புரிந்து கொள்ளாமல் எடுப்பதுதான் தவறு நானும் பாகுபலி போல் படம் எடுக்கிறேன் என்ற கோணத்தில் பாடாய் படுத்தும் ஒரு படத்தை எடுத்திருக்கிறார் பலர் காதுகளிலே ரத்தம் வருகிறது என்றும் இன்னும் சிலர் நான் தேட்டரிலே தூங்கிவிட்டேன் என்றும் பலர் கூறினார்கள் பல படங்கள் சூர்யாவுக்கு ஃபெயிலியர் இருந்தாலும் இந்த அளவுக்கு மோசமான படத்தை அவர் கொடுத்ததில்லை சூர்யா கேரியரை காலி செய்து விட்டீர்கள் என்று புலம்புகிறார்கள்